ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 499வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? வ்யங்க்தும் க்ஷமம் பகவதோ ஜெகதீஸ்வரத்வம் வஜ்ராங் அங்குசத்வஜ சரோருஹ சக்கரசின்னம் ஆஸ்லிஷ்ய நிர்பரருச்சிம் மணிபாதுகே த்வாம் ஆசீத் அநாபரண சுந்தரம் அங்க்ரி பத்மம். வ்யங்க்தும் க்ஷமம் பகவதோ ஜெகதீஸ்வரத்வம் வஜ்ராங்குச த்வஜ சரோருஹ சக்கரசின்னம் ஆஸ்லிஷ்ய நிர்பரருச்சிம் மணிபாதுகே த்வாம் ஆசீத் அநாபரண சுந்தரம் அங்க்ரி பத்மம். இப்படி இருக்க அர்த்தம். மணிபாதுகே மணிபாதுகையே பகவதோ ஜெகதீஸ்வரத்வம், எம்பெருமானுடைய ஜெகதீஸ்வரன் என்கிற அந்த தன்மை, அவன் ஜெகதீஸ்வரன் என்பதற்கான தன்மை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஜெகதீஸ்வரத்வம் க்ஷமம், அவனுடைய திருவடிகளின் கீழ் வியங்தும் காண கிடைக்கின்ற வஜ்ர அங்குச துவஜ சரோருக சக்கர சின்னம். வஜ்ரன்னா உங்களுக்கு புரியும், அங்குசம்னா புரியும், துவஜன்னா கொடி, சரோருகன்னா தாமரை, சக்கரம். இந்த சின்னங்களிலிருந்து நமக்கு புலனாகிறது. உங்களுக்கு அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். பெருமான் அவன் ஜகத்துக்கெல்லாம் ஈஸ்வரன் என்பதை அவனுடைய திருவடிகளின் கீழ் இருக்கின்ற இந்த சின்னங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். இப்போ அர்த்தமாக இருந்தோம் உங்களுக்கு? இப்போ துவாம் தேவரீர் பாதுகை இப்போ என்ன பண்ணிதுன்னு சொல்கிறார். தேவரீர் நிர்பர ருச்சியும் மிக்க நேசத்துடன் ஒளிவிடும் மணிகளுடன் ஆஸ்லிஷ்ய அந்த திருவடிகளை அணைத்து கொள்கிறீர். அதனால் என்னாருது? அங்கிரி பத்மம், அந்த திருவடி தாமரைகள் அனாபரண சுந்தரம், ஆபரணங்களோ சின்னங்களோ தேவையில்லாத அழகன் ஆசீத்து ஆகின. அர்த்தமாகுது உங்களுக்கு? அதாவது ஒளி வீசும் மணிகளுடன் கூடிய பாதுகைகள் பெருமானுடைய திருவடிகளை இறுக்கமாக அணைத்து கொள்ள அந்த திருவடிகளுக்கு இனிமேலும் ஆபரணமோ இனிமேலும் அவனுடைய ஜெகதீஸ்வரத்துவத்தை சொல்லும் சின்னங்களோ தேவையில்லை. அதுவாகவே ஆபரணங்கள் தேவையில்லாத ஒரு அழகனாகிவிட்டது அப்படின்னு சொல்கிறாரு. புரிஞ்சுக்கலாம் நினைக்கிறேன், புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னொருத்தரம் முழுசாக ஒருத்தரம் அர்த்தம் பார்த்துடலாம். மணிபாதுகையே பெருமானுடைய ஜெகதீஸ்வரத்துவம் அவனது திருவடிகளின் கீழ் காண கிடைக்கும் வஜ்ர அங்குச துவஜ சரோருக சக்கர சின்னங்களிலிருந்து நமக்கு புலனாகிறது. பாதுகையே தேவரீர் மிக்க நேசத்துடன் ஒளிவிடும் மணிகளுடன் திருவடிகளை அணைத்து கொள்ள அந்த திருவடி தாமரைகள், அது அங்கிரி பத்ம, பத்ம அங்கிரின்னா திருவடி, பத்மன்னா தாமரை, அந்த திருவடி தாமரைகள் அனாபரண சுந்தரம். ஆபரணம் புரியுறது, அனாபரணம்னா ஆபரணங்கள் தேவையில்லாத அனாபரண சுந்தரம், ஆபரணங்களோ இல்லை சின்னங்களோ கூட சேர்த்துக்கலாம், தேவையில்லாத அழகன் ஆயின திருவடிகள். அதான் அர்த்தம். ஸ்லோகத்தோட படிச்சுலாம் புரியுறது. இதான் வ்யங்க்தும் க்ஷமம் பகவதோ ஜெகதீஸ்வரத்வம் வஜ்ராங்குச த்வஜ சரோருகச்சக்கரசின்னம் ஆஸ்லிஷ்ய நிர்பரருச்சிம் மணிபாதுகே த்வாம் ஆசீத் அனாபரணசுந்தரம் அக்ரி பத்மம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.